வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:56 வரை கார்த்திகை, பிறகு ரோஹிணி. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் மதியம் 3:56 வரை மரண யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியும் சந்திரனும் இணைந்து இருக்கிறதுனால இன்னைக்கு சந்திர மங்கள யோகம் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத நாளா இருக்குங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். பண விவகாரங்கள்ல இருந்த குளறுபடிகள் நீங்கி மனசு நிறைவை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெற்றவர்கள் பெருமைப்படும்படியா நடந்துக்கிருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகமான கோபத்தை காட்டி டென்ஷன் ஆகி உங்களுடைய பிபிய ஜாஸ்தி பண்ணிக்கிருவீங்க. பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நிர்வாக திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கணக்கு வழக்குகள்ல கொடுக்கல் வாங்கல்ல எல்லாம் உங்களுடைய திறமை வெளிப்படும். கமிஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிக லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. உங்களுடைய செயல்கள்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் தெரியுங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய உதவி மனப்பான்மை இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறைபாடும் இருக்காது. வளர்ச்சி பிரமாதமா இருக்கும்.
தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள்ல சிலர் இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல குறை இருக்காது. மாணவர்களுக்கு சில கசப்பான சம்பவங்கள் சொந்தக்காரர்களால ஏற்படலாம் அல்லது நண்பர்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக சுற்றுலா செல்ல சிலர் ரெடியா இருப்பீங்க. போட்ட திட்டங்களை வெற்றிகரமா செயல்படுத்த முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களால சிலருக்கு நன்மைகள் கிடைக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் சிலர் வீட்டுல இருக்கும். பொதுவான விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. வீட்டுல அமைதியான சூழல் இருக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறாமையால சில காரியங்கள் தள்ளி போகலாங்க. வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்கும். வாழ்க்கை துணையால யோகம் கிடைக்கும். கிடைக்க வேண்டிய எல்லா வசதிகளையும் இன்னைக்கு அனுபவிப்பீங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி முடியும். மனசு நிறைவா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனகாரகனான குருவோடையும் செவ்வாயோடையும் இணைந்து யோக நிலையில இருக்கிறது சிறப்புங்க. உங்களுக்கு சிறப்பான யோகங்கள் நடைபெறும் நல்ல நாளா இருக்குது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் செய்யற இடத்துலயும் பெரிய அளவு வியாபாரம் நடக்கும். உங்க கனவுகள் எல்லாம் நிறைவேறும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வீட்டுல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. சக மாணவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இன்னைக்கு நிறையவே இருக்கும். நண்பர்கள் மூலமா சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது வாழ்க்கையில அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாரு என்ன பேசினாலும் காதுல வாங்கிக்கிறாம தேவையான விஷயங்களை மாத்திரம் எடுத்துக்கிட்டு தேவையில்லாததை அப்படியே விட்டுட்டு போயிடுறது நல்லதுங்க.
அடுத்தவங்க பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மனசை சமாதானமா வச்சுக்கோங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடந்து மனசு நிறைவை கொடுக்கும். குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல தனகாரகனான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறுவீங்க. மனைவி வழி உறவினர்களால நன்மைகள் நடக்கும். மாமன் மைத்துனர் மூலமா பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மருத்துவ துறையில இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. சேமிப்புகள் உயரும். பேங்க் பேலன்ஸ் எல்லாம் அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த குளறுபடிகள் நீங்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு பெரியவர்களால மதிக்கப்படுவீங்க. உங்களுடைய குணமும் நடத்தையும் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களா கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. பொறாமைக்காரர்கள் விலகி போயிருவாங்க. உங்களோட போட்டி போட்டவர்கள் கூட இன்னைக்கு தோற்று போயிருவாங்க. மனசு தெளிவான நிலையில இருக்குங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை அதிகமாக இருக்குங்க. நம்ம செய்யறது சரியா தவறான்னு முடிவெடுக்க முடியாம தடுமாற்றங்கள் இருக்கும். பெரியவர்கள் சொல்றத கேட்டு நடக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்கும். தன் வீட்டுல நடந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெற்றோர்கள் கிட்ட பாசமா நடந்துக்கிறீங்க அல்லது பெற்றவர்களின் பாசம் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் 10வது இடமான கர்மஸ்தானத்துல 4ஆம் இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைந்து குருமங்கள யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. வேலை வேலைன்னு வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலைக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாய்ப்புகள் நிறைய வரும். வேலை இடத்துல இருந்த டென்ஷன் குறையும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வெளிப்படையா பேசி தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க.
பிரச்சனைகளை சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றத தவிர்க்கிறது நல்லது. உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. மக நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்னால மனசு புண்படுற மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமான பிரயாணங்களை செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல நல்ல ஒரு திறமை இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்க திறமைய அடுத்தவங்க பாராட்டி உங்களை நல்லா ஊக்கப்படுத்துவாங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சேமிப்பு உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட ரொம்ப பொறுமையாவும் பொறுப்பாவும் நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து குரு பகவானோட இணைந்து இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பண பிரச்சனைகள் தீருங்க. எப்படா சமாளிக்க போறோம், எதை வச்சு செலவு செய்ய போறோம்னு கவலையில இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனோ தைரியம் அதிகமாக இருக்கும். முன்னோர் வழிபாடு செஞ்சு காரியங்களை வெற்றிகரமா நடத்துவீங்க. சிலருக்கு சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு அடுத்தவங்க மீது குற்றம் குறைகளை கண்டுபிடிக்கிறத நீங்க குறைச்சுக்கிட்டீங்கன்னாவே வீட்டுல கலகலப்பான சூழ்நிலை இருக்குங்க. தந்தையாரோட உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தாரோட அன்பும் பாசமும் அதிகமா இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடி ஆனந்தப்படுவீங்க. அடுத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை தாராளமா செய்வீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. உங்களுடைய நகைச்சுவை பேச்சால எல்லாரையும் கவர்ந்து இழுப்பீங்க. குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட கூட்டு முயற்சியில ஈடுபட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அவர்களோட ஒத்துழைப்பு மன நிறைவை கொடுக்குங்க. குடும்பத்தார் மெச்சும்படி நடந்துக்கிருவீங்க. சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சில காரியங்கள் முடிஞ்சிரும்னு நினைச்சு அது முடியாம இழுத்தடிக்கிறது உங்களுக்கு மன சங்கடங்களை ஏற்படுத்துங்க. முன்கோபத்தால பிரச்சனைகளை பெரிதாக்கி சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம சமாதானமா இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கையாள்றது சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கள் அடுத்தவங்களோட கோபத்தை தூண்டாம கவனமா இருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு விட்டு கொடுத்தவங்க யாரும் கெட்டு போனது இல்லைங்கிறத உணர்ந்துகிட்டீங்கன்னாவே வீண் சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். பண பிரச்சனைகள் கடைசி நேரத்துல பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. பெத்தவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்களால மனம் சஞ்சலம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுத்து அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் சிலருக்கு ஏற்படலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம கவலைப்பட்டு உங்களுடைய சந்தோஷத்தையும் கெடுத்து வீட்டுல உள்ளவங்களையும் மன சங்கடங்களுக்கு ஆளாக்காம இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்திலையும் பரபரப்பா இருப்பீங்க. மனக்கவலைகள் அதிகமாக இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. வீட்டுல மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். மனசுல சந்தோஷமான எண்ணங்கள் இருக்குங்க. நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல ராசி அதிபதியோடையும் குரு பகவானோடையும் இணைந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கெஜகேசரி யோகம் செயல்படுதுங்க. உடல் நிலையில இருந்த தொந்தரவுகள் விலகி ஆரோக்கியம் சிறப்பாகி ஆனந்தப்படுத்தும். ரொம்ப நாளா மருத்துவமனை டாக்டர்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மனசுல நிம்மதியான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு எல்லா காரியங்களுமே இன்னைக்கு அதிக முயற்சி இல்லாமலேயே சிறப்பா முடியறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்துல பூர்த்தியாகி மன நிறைவை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால நன்மைகள் இருக்கும். பெண் தோழிகள் உதவிகரமா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பக்தி அதிகமா இருக்குங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. கௌரவம் மதிப்பும் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டைகள் சமாதானமாகி நிம்மதியா இருப்பீங்க. போட்டி பொறாமைகள் விலகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சரபேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மாறுபட்ட கருத்துக்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆயாசத்தை கொடுக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கு யாரு எதிர்த்து பேசினாலும் உங்களால பொறுத்துக்க முடியாது. தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். உறவினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்களால உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். காரிய அனுகூலங்கள் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சின்ன முதலீட்டுல கூட பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல மறைந்திருந்தாலும் குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட பண பிரச்சனைகள் தீருங்க. ஏதாவது ஒரு வழியில யாருடைய பணமாவது இன்னைக்கு கைகள்ல புரளும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட வருமானம் பெரிய அளவுல இருக்குங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பேச்சு திறமையால நல்ல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு அனாவசிய செலவுகள் இருக்குங்க. காரியத்தை நினைச்சபடி நிறைவேற்ற முடியாம போகலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கலாம். மூல நட்சத்திரக்காரங்க வராக மூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது கவனமா இருக்கணும். வேலை செய்யற இடத்துலயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில ஏற்றமான நிலை இருக்குங்க. குடும்பத்திலையும் செழிப்பான அமைப்பு இருக்கும். உடல் நலம் சந்தோஷப்படுத்தும். குடுக்கல் வாங்கலாம் நல்லா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரியோர்களோட அன்பும் ஆசையும் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். மனசுல ஏற்பட்ட கவலைகள் நீங்கி நிம்மதியா இருப்பீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல குரு பகவானோடையும் செவ்வாயோடையும் இணைந்து யோக நிலையில இருக்கிறது சிறப்பு. சிறப்பான யோகம் இருக்குங்க. இன்னைக்கு பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். Commission, contract, share market, lottery போன்ற விஷயங்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளை பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பெண்களுக்கு சகோதரர் அல்லது சகோதரி மூலம் பெரிய உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு நடக்குங்க. பாச பிணைப்புகள் அதிகமாக இருக்கும். தைரியமா சில காரியங்களை செய்வீங்க. மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. நினைச்சதை நினைச்சபடி நிறைவேற்றக்கூடிய யோகமான நாளா இருக்கு. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்பா வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. சுமை அதிகமா இருக்கிற மாதிரி தோன்றினாலும் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பினைய கொடுக்குங்க.
சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க வேலைகள், பாஸ்போர்ட் எடுக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு வேகமாக நடக்குங்க. நல்ல காரியங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. உடன் பிறந்தவர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய கருத்துகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். மங்கள பொருட்களை வாங்குவீங்க. பெரியவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடத்துல சுகஸ்தானத்துல தனாதிபதியான தனகாரகனான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சந்தோஷங்களுக்கு குறைவே இருக்காதுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். வண்டி வாகனங்களால யோகங்கள் இருக்கும். மனசு அமைதியா இருக்கும். டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் நடந்து பெரிய அளவு லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு செலவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன செலவுகளா இருந்தாலும் சேமிப்புகள் கரையிற மாதிரி இருக்குங்க. மாணவர்களுக்கு குடும்பத்துல இருக்கிற தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு காண்பீங்க. மனசு லேசா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் அதிகமாக இருக்குங்க. நல்ல நண்பர் கிடைச்சாருன்னு பெருமையா சொல்லிக்கிருவீங்க. முக்கிய வேலைகளுக்காக சந்திக்க நினைச்ச நபரை இன்னைக்கு சந்திச்சு உங்களோட காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல சில குளறுபடிகள் வருவதற்கு வேற்று நபர் காரணமா இருக்கலாம். எச்சரிக்கையா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வழக்குகள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பயம் விலகும். உங்களை வெறுத்தவங்க கூட உங்களை வாழ்த்தக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான 3வது இடத்துல தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. தைரியத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்காக நீங்க உதவி செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. மனநிலையில நல்ல ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கவலைகள் தீரும். தண்ணீர், பால், ஜூஸ் சென்டர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் இன்னைக்கு சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்குங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுடைய தேவையை கூட மறந்து போயிருவீங்க.
அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய உதவிகளை செஞ்சுட்டு அமைதியா இருப்பீங்க. தற்பெருமை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நம்பிக்கையானவர்களோட நட்பு இன்னைக்கு கிடைக்கும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவீங்க. எல்லாரு மேலேயும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடயே இருப்பீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். உங்களுடைய அன்பான பேச்சால வீட்டுல உள்ளவங்க கூட உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.